அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஆண்ட்ராய்ட் கொலை தெரிந்து கொள்வோம் பகிர்ந்து கொள்வோம். நான் வாழைச்சேனையிலிருந்து அரூஸ். நண்பர்களே, இன்று நாம் அதிகமாக ஸ்மார்ட் ஃபோன்ஸ் பார்க்கிற காரணம் வந்து நாங்கள் மிச்சமே செட் அதே மாதிரி சில விஷயங்கள் தேடிக்கொள்றதுக்கு இன்டர்நெட் யூஸ் இதை நாங்கள் அதிகமாக பாய்ப்போம். இதில் நாங்கள் வந்து சில டைம் செக் பண்ணி கொண்டிருக்க போகல, சில டைம் நாங்கள் மெசஞ்சரில் ஃபேஸ்புக்கில் அதில் நாங்கள் செக் பண்ணி கொண்டிருப்போம். அப்படி செக் பண்ணிக்க போகல வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரும். அப்போ நாங்கள் வாட்ஸ்அப்பை கட் பண்ணிவிட்டு நான் ஃபேஸ்புக்கை கட் பண்ணிவிட்டு திருப்பி வாட்ஸ்அப் போவோம். இப்போ நியூஸ் ஃபீடுக்கு வந்து திருப்பி நான் கிளிக் பண்ணி திருப்பி போக வேண்டிய அவசியம். இது போன்ற பல பிரச்சனை நாங்கள் முன்னோக்குறோம். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வுக்காகத்தான் இந்த Multi window நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற அந்த ஆப், இந்த Multi window சொல்லக்கூடிய ஆப். இது எப்படின்னு சொன்னால், இந்த ஆப் வந்து எங்களுக்கு என்ன ஒரு லேசான ஒரு வேலை செய்யுதுன்னு சொன்னால், இந்த ஆப் நாங்கள் யூஸ் பண்ணோம்னு சொன்னால், நாங்கள் ஒரு ஆப்லேருந்து இன்னொரு ஆப்புக்கு குயிக்காக அந்த ஆப்பை வந்து நாங்கள் கட் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு நாங்கள் என்ன இதில் வச்சுருந்தோமோ அப்படியே வச்சுட்டு அந்த ஆப்லேருந்து இன்னொரு ஆப்புக்கு போயிட்டு திருப்பி என்ன செய்யலாம், நாங்கள் ரிட்டர்ன் அந்த ஆப்புக்கு வந்து கொள்ளலாம். இந்த ஆப்பை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை நான் பார்க்கறதுக்கு முன்னால் இந்த ஆப்பை எங்களுக்கு தந்த சகோதரர் ரியாஸ் பாய், அவரோட ஃபோட்டோ முதலாவது அந்த நண்பருக்கு நாங்கள் முதலாவது thanks சொல்லிக்கொண்டு அதுக்கு பின்னால் நாங்கள் இதை பார்ப்போம். எங்களுக்கு இதை தந்த நண்பர் இவர் தான் நண்பர்களே, பாருங்கள். எங்களுக்கு இந்த எப்போ தந்த நண்பர் இவர் தான். இந்த நண்பர் தான் எங்களுக்கு இந்த எப்போ தந்தவர். இவருக்கு நாங்கள் முதல்ல நன்றி செலுத்தி கொண்டு இப்போ நாங்கள் எப்போ பார்க்கலாம் நண்பர்களே. இந்த ஆப்பில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேலே நாங்கள் லிங்க் தந்திருப்போம். அந்த லிங்கின் மூலமாக நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். டவுன்லோட் பண்ணி கொண்டதுக்கு பின்னால் இது அளவுக்கு அப்படி செட்டிங்ஸ் ஒன்றும் இல்லை நண்பர்களே. இதை வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதை எப்போ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களோட ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கு பின்னால் இப்படி இந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகும். இந்த ஆப் ஓப்பன் ஆனதுக்கு பின்னால் இப்படி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கு பின்னால் அந்த மேலே இருக்கிற இந்த குறியை வந்து நாங்கள் என்ன செய்யணும் நண்பர்களே, மேலே இருக்கிற குறியை வந்து நாங்கள் ஒன் பண்ணிக்கொள்ளணும். இந்த மேலே உள்ளதை இதை அப்படி ஒன் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஓகே, இங்கே உங்களோட இது வந்து ஆக்டிவ் ஆகிடும். இந்த வரைக்கும் Multi window இதுதான் இது. இந்த இருக்கிற நாலு இது செட்டிங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆக கீழே உள்ளது மேலே உள்ள செட்டிங்ஸ் நீங்கள் அமைக்கிங்கன்னு சொன்னால் அந்த மல்டி விண்டோவில் உள்ள நான் டிஸ்பிளே கலர் இதை டிஸ்பிளே அதாவது பேக்ரவுண்டை நாங்கள் மாற்றிக்கிறோம். அதாவது நான் இதை கொடுத்தேன்னு சொன்னால் இந்த பேக்ரவுண்டில் வந்து நாங்கள் அதை கிளிக் பண்ண சொன்னால் பேக்ரவுண்டுக்கு வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த இது வரும். இது இந்த நாங்கள் கொடுத்த இது அந்த பேக்ரவுண்ட் பிக்சர் வந்து எங்களோட பேக்ரவுண்டுக்கு வரக்கூடியதாகும். அதே போல் இந்த பேக்ரவுண்ட் இதை எடுத்து நாங்கள் வந்து மேலுள்ளத்தை கிளிக் பண்ணி என்ன செய்யணும்னு சொன்னால் அப்ளிகேஷன்ஸை நாங்கள் எட் பண்ணுற வந்து மேலுள்ள இந்த இதை கிளிக் பண்ணி தான் கிளிக் பண்ண வருது. ஆப்ஸ் நான் செலக்ட் பண்ண இந்த இதோட பிக்சரோட வருது. இப்போ நான் வந்து தேவையான எப்போ வந்து என்ன செய்யலாம், கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். உதாரணமாக எனக்கு வந்து நான் செட்டுக்குரிய அந்த யூடியூப், மைக்கோ, ஜி வாட்ஸ்அப், இது எல்லாத்தையும் நான் வந்து என்ன செய்யலாம், எனக்கு தேவையான அளவு வேண்டிய அளவு நான் செய்யலாம். ஃபோனில் வந்து டிஃபால்ட் ஆகிக்குது. அந்த டிஃபால்ட் ஆகிறதுல சம்டைம் வந்து நான் குறிப்பிட்ட ஒரு அளவு தான் கொடுக்கலாம். இதில் வேண்டிய அளவு மேக்ஸிமம் உங்களுக்கு வேண்டிய அளவு எப்போ நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கலாம் நண்பர்களே. கேமரா இது பண்ண இல்லை எப்போ நான் சேர்த்துக்கொண்டு இங்கே இல்லை ஓகே கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஓகே. அதுக்கு பின்னால் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், உதாரணத்துக்கு நான் இப்போ மைக்கு ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேருந்து நான் வாட்ஸ்அப் போகணும்னு சொன்னால் இங்கேருந்து வாட்ஸ்அப் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆட்டோ குயிக்காக வாட்ஸ்அப் போய்ட்ரும். நல்ல குயிக்காக மேய்க்கும் நண்பர்களே. அதே மாதிரி நல்ல பிரயோஜனமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிற நண்பர்களே. இந்த ஆப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, அதே மாதிரி ஷேர் பண்ணுங்க. எங்களோட தமிழ் ஆண்ட்ராய்ட் காலேஜை இது வரைக்கும் எட் பண்ணாதவங்க, இது வரைக்கும் லைக் பண்ணாதவங்க எங்களோட குரூப்பை நீங்கள் லைக் பண்ணுங்க, அதே போல் ஷேர் பண்ணுங்க. என்றும் உங்களுக்காக வேண்டி பாடுபட்டு கொண்டிருக்கும் ஆண்ட்ராய்ட் காலேஜ் தொடர்ந்து இருங்க நண்பர்களே. இது போன்ற பல அப்ளிகேஷன்ஸோட உங்களை காத்திருக்கிறோம். அதே போல நண்பர்களே, இந்த இதில் ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு ஏற்படுன்னு சொன்னால் இந்த சந்தேகத்தை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி மேலே நாங்கள் ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்திருப்போம், ரெண்டு ஃபோன் நம்பர். அந்த ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் மாத்திரம் உங்களோட சந்தேகங்களை 24 மணி நேரம் கேட்டு உங்களோட சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம் நண்பர்களே. என்றும் தொடர்ந்திருங்கள். இது உங்கள் தமிழ் ஆண்ட்ராய்ட் காலேஜ்.